இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் புதிய புகைப்படத்தை ஊடகவியலாளர் உவிந்து குருகுலசூரிய தனது பேஸ்புக்கில் வெளியிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய பிணைமுறி மோசடி வழக்கில் பிரதான சந்தேக நபராக அர்ஜுன் மகேந்திரன் காணப்படுகின்ற நிலையில் இந்த புகைப்படம் வெளியாகியுள்ளது. தான் சமூக ஊடகத்தில் பகிர்ந்த புகைப்படத்தோடு அர்ஜுன் மகேந்திரன் சுமார் 3 வருடங்களுக்கு பின்னர் தன்னை தொடர்பு கொண்டதாக உவிந்து குருகுலசூரிய தெரிவித்துள்ளார். அர்ஜுன் மகேந்திரன் தன்னுடன் பல விடயங்கள் குறித்து பேசியதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு ஆலோசனையை தெரிவிக்குமாறு கோரியதாகவும் குருகுலசூரிய குறிப்பிட்டுள்ளார். அதற்கு தான் மறுத்துவிட்டதாகவும் இந்த உரையாடலில் பல கதைகள் இடம்பெற்றதாகவும் மகேந்திரனை தனக்கு 3 தசாப்தங்களாக தெரியும் எனவும் உவிந்து குருகுலசூரிய தனது பேஸ்புக் பதிவில் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் வசிக்கும் மகேந்திரன் 2015ஆம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி ஏலத்தில் முறைகேடு செய்ததன் மூலம் அரசுக்கு பெரும் நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். பிணைமுறி சர்ச்சை ஏற்பட்ட போது மகேந்திரன் சிங்கப்பூரில் ஒரு திருமண நிகழ்வில் கலந்து கொள்ளச் செல்வதாக அன்றைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கூறிவிட்டு சென்றார். அதன் பின்னர் அவர் இலங்கைக்கு திரும்பவில்லை. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு கொண்டு வந்து சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வைப்பதாக உறுதியளித்திருந்தார். எனினும் இலங்கைக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில் இருதரப்பு பிணைக்கைதி ஒப்பந்தம் இல்லாததை காரணம் காட்டி இலங்கையின் மறுபத்திரமளிப்பு கோரிக்கையை சிங்கப்பூர் நிராகரித்திருந்தது. ஊடகவியலாளர் குருகுலசூரியவால் தற்போது வெளியிடப்பட்டுள்ள இந்த புகைப்படம் இலங்கையில் பேசுபொருளாக மாறியுள்ளது.